அக்கினிமயமே பரிசுத்த ஆவியே எரிகனலாய் எழுந்திடுவீர், அப்பா நிரப்பிடுவீர், அப்பா நிரப்பிடுவீர். அழைப்பவரே, ஆறுதல் தருபவரே, அழைப்பவரே, ஆறுதல் தருபவரே, அதிசயம் செய்பவரே, எங்கள் துணை நீரே. அக்கினிமயமே பரிசுத்த ஆவியே எரிகனலாய் எழுந்திடுவீர், அப்பா நிரப்பிடுவீர், அப்பா நிரப்பிடுவீர்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கின்ற இறை வார்த்தை பகிர்ந்து இறை வார்த்தையை தியானிக்க, குறிப்பாக திருப்பலியிலே எங்களை ஆழ்ந்த முறையிலே திருப்பலியில் பங்கு பெற்று இறை வார்த்தையை எங்கள் வாழ்வுக்கு ஊட்டமாக, வாழ்வின் ஆதாரமாக இருக்க Claretian சபையினர் எடுக்கின்ற இந்த முயற்சியில் மறுபடியும் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த முயற்சி முன்னோக்கி செல்வதை இட்டும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரியமான சகோதரர்களே, இன்றைய நாள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். இந்த ஞாயிறு உயிர்ப்பு ஞாயிறை நாங்கள் கொண்டாடுகின்றோம். சாவுக்கும் வாழ்வுக்கும், உண்மைக்கும் பொய்மைக்கும், இருளுக்கும் ஒளிக்கும் இடையே நடந்த அந்த யுத்தத்திலே உண்மை ஜெயித்தது, வாழ்வு ஜெயித்தது. வாழ்வு ஆண்டவர் இயேசுவினால் எமக்கு கிடைத்தது. ஆகவே இந்த மகிழ்ச்சியான இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் உயிர்ப்பின் மகிமையை அனுபவிக்கின்ற மக்களாக, உயிர்த்த ஆண்டவரில் வாழுகின்ற மக்களாக நாங்கள் முன் செல்வோம். இந்த இறை வார்த்தை வழிபாட்டிலே நாங்கள் பக்தியோடு பங்கு பெறுவோம்.
மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
அன்பு தந்தையே இறைவா, இன்றைய நாளில் ஆண்டவரின் உயிர்ப்பு விழாவை கொண்டாட ஒரே குடும்பமாக ஒன்று கூடியுள்ள மறையாசிரியர் மாணவர்களை உம்பாதம் தருகின்றோம். நாங்கள் இறைவார்த்தையின்படி வாழவும் பாவ வாழ்வை விட்டு உயிர்த்த இயேசுவின் பிள்ளைகளாக வாழ உம்மை மன்றாடுகின்றோம்.
நல்ல தகப்பனே இறைவா, இந்த நாற்பது நாளும் தவம், செபம், ஒறுத்தல் போன்ற நல்ல செயல்களை கடைபிடித்து வந்துள்ளோம். அதே போன்று இனி வரும் காலங்களிலும் உயிர்த்த இயேசுவுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழவும் வளரவும் அருள் கேட்டு மன்றாடுகின்றோம்.
வெற்றி வீரனாக எழுந்த இறைவா, இந்த பாவ உலகிலே எம்மை போன்ற சிறார்கள், இளைஞர்கள் உம்மை மறை மறந்து போதை பழக்க வழக்கம், சிற்றின்ப நாட்டம், பல வகை தீய செயல்களில் முகம் கொடுத்து வருகின்றார்கள். அவர்களை நீரே கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு நல்ல ஆயனாக இருந்து அவர்களும் பாதையில் நடந்திடவும் இப்பாவ வாழ்வை விட்டு விலக அருள் புரிந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
பாஸ்கா தொடர்பாடல். இப்பாடல் இயேசுவின் உயிர்ப்பின் நிகழ்வை, அதன் மகிமையை எமக்கு எடுத்தியம்புகின்றது. மகதலா மரியா முதலில் கல்லறைக்குச் சென்று அங்கு இயேசுவை காணவில்லை என்பதை சீடர்களுக்கு கூறுகின்றார். இயேசுவின் உயிர்ப்பு அனைவருக்குமான உயிர்ப்பு. சாவு, பாவம் அனைத்திலுமிருந்து எமக்கு மீட்பை தந்த கிறிஸ்து தனது உயிர்ப்பிலும் எம்மை பங்காளியாக்கினார். இதுவே எம் நம்பிக்கை. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய எமக்கு இதுவே மகிழ்ச்சி. இம்மகிழ்ச்சியோடு தொடர்பாடலுக்கு செவிமடுப்போம். பாஸ்காபலியின் புகழ்தனை பாடி புகழ்வோம் கிறிஸ்தவரே. பாஸ்காபலியின் புகழ்தனை பாடி புகழ்வோம் கிறிஸ்தவரே. மாசில் இளமரி மந்தையினை மாண்பாய் மீட்டு கொணர்ந்தாரே. மாசரு கிறிஸ்தவம் தந்தையுடன் மாசரு நம்மை இணைத்தாரே. சாவும் உயிரும் தம்மிடையே புரிந்த வியத்தகு போரினிலே உயிரின் தலைவன் இறந்தாலும் உண்மையில் உயிரோடாழுகின்றார். வழியில் என்ன கண்டாய் நீ மரியே எமக்கு உரைப்பாயே. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே எமக்கு உரைப்பாயே. உயிரோடுள்ள கிறிஸ்து பிரான் கல்லறை தன்னை கண்டேனே. எழுந்த ஆண்டவரின் ஒப்பெரும் மாட்சியும் கண்டேனே. சான்று பகர்ந்த தூதரையும் போற்றிய பரிவட்டத்தினையும் அவர் தம் தூய துகிலினையும் நேராய் கண்ணால் கண்டேனே. கிறிஸ்து என்ற நம்பிக்கை கல்லறை நின்று உயிர்த்தாரே. இதோ உமக்கு முன்னாலே செல்வர் கலிலேயாவிற்கே. வெற்றி கொள் வேந்தே எம்மீது நீரே இரக்கம் கொள்வீரே. பாஸ்கா பலியின் புகழ்தனை பாடி புகழ்வோம் கிறிஸ்தவ.
யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் ஒன்று தொடக்கம் ஒன்பது முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் ஜேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே கொண்டு வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார்.
அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்த சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார். ஜேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அவரை சந்தித்து அவருடைய படிப்பினைகளாலும் பணிகளாலும் ஆளுமை பண்புகளாலும் தெய்வீக ஆற்றலாலும் கவரப்பட்டு மூன்று ஆண்டுகளாய் அவரை பின் சென்றவர்கள் ஜேசுவை தேடி கல்லறைக்கு சென்றனர். அந்த கல்லறையில்தான் அவர்கள் சிறிதும் எதிர்பாராத அதிர்ச்சிகளும் வியப்புகளும் காத்து கொண்டிருந்தது. கல்லறையின் வாயில்கள் புரட்டப்பட்டு அது திறந்திருந்தது. அதை கண்டதும் அவர்கள் மனங்களில் ஆயிரம் கேள்விகள். அந்த கல்லறை வெறுமையாக இருப்பது ஏன்? யாரால்? எவ்வாறு அங்கு வைக்கப்பட்டிருந்த ஜேசுவின் உடலுக்கு நடந்தது என்ன? விரக்தியின் விளிம்புகளுக்கே சென்று விட்டிருந்த அவர்களின் உள்ளங்களில் ஓலமிட்ட கேள்விகள். பதட்டமான சூழ்நிலையிலும் அவர்கள் ஓடிச் சென்று பேதுருவுக்கும் யோவானுக்கும் அறிவிக்கின்றார்கள். ஜேசு பிடிபட்ட போது ஏனைய சீடர்களோடு ஜேசுவை விட்டு ஓடியவர்கள் இவர்கள். ஆயினும் குறிப்பிட்ட தூரத்தில் பின்தொடர்ந்தனர். தமது தவறுகளை உணர்ந்தவர்களாக அவற்றை நிவர்த்தி செய்ய இருவரும் இங்கு கல்லறையை நோக்கி ஓடினார்கள். இருவரும் உள்ளே நுழைந்தாலும் யோவான் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். யோவான் கண்டதோ
ஆண்டவரின் உயிர்ப்பு எனக்கு எதனை கூறுகின்றது? யூத சமூகத்தில் இருள் சூழ்ந்த நிலைமை நம்பிக்கையற்ற நிலையை உணர்த்துகின்றது. அதாவது இறந்த இயேசு உயிருடன் வருவார் என்ற நம்பிக்கையற்ற நிலையிலேயே சீடர்கள் ஓடி சென்று கல்லறையில் இயேசுவை தேடினர். அதுபோலத்தான் பல நேரங்களில் எம்மிடையே வரும் இயேசுவை விசுவாசியாமல் மந்திரம், சாஸ்திரம், உலக மாயைகள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் உயிர்ப்பு எனக்கு கூறும் செய்தி என்ன? இறை வல்லமையில் எந்த சக்தியாலும் அடக்கிவிட முடியாது என்பதை உயிர்த்த ஆண்டவர் நிரூபித்து காட்டியுள்ளார். எம் ஆண்டவர் இயேசு புதைக்கப்படவில்லை, மாறாக அவர் விதைக்கப்பட்டவர். இயேசு என்னும் விதை கனிதரும் மரமாக வளர்ந்ததை போல் திருமுழுக்கின் ஊடாக அழைப்பு பெற்ற நானும் பயன் தரும் மரமாக வாழ அழைப்பு பெற்றுள்ளேன். இன்றைய சமூகத்தில் நிலவும் அநீதிக்கெதிரான செயற்பாடுகள் இல்லாமல் போய் அநீதி நீதியான விடயங்கள்.
முன்புதான் இயேசுவின் இறப்பின் அர்த்தங்களை, அவரது உயிர்ப்பின் அனுபவத்தை, அதன் ஆற்றல்களை அவர்கள் உணரத் தொடங்கினார்கள். நல்லவர்களுக்கு ஒருபோதும் அழிவில்லை. அன்பு, உண்மை, நீதி என்பவற்றிற்கு ஒருபோதும் நிரந்தர தோல்வியில்லை. மானிடத்தின் உண்மையான எழுச்சிகளும் நீதிக்கான அற போராட்டங்களும் கல்லறையில் ஒருபோதும் முடிவதில்லை. ஆம், தோல்விகளாக தோன்றிய எல்லாம் எப்போதும் தோல்விகள் அல்ல. இன்று எம் சமூகத்தில் உழைப்பினால் முன்னேறி வருபவர்களை ஏளனம் பேசி ஒதுக்கி வைத்து அவர்களின் திறமைகளை அப்படியே மண்ணில் புதைத்து விடுகின்றோம். மதவாதம், இனவாதம், மொழிவாதம், சாதி என எம் மக்களின் நிலைமை நிலைமைகளை உதாசீனப்படுத்தி எம்மிடையே உருவாகும் இளம் விருட்சங்களை அடியோடு கிள்ளி தூர போடுகின்றோம். இதனால் எம் மண்ணின் மூலங்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்து விடுகின்றது. எங்கோ ஒருவன் வெற்றி பெற்றால் அவனை கொண்டாடுகின்றோம். எம்மிடையே ஒருவன் வெற்றி பெற்றால் அவனை நாம் கண்டுகொள்கின்றோமா? நாமும் அந்த யூதர்களைப் போல எம் சமூகத்தவர்களை அடிமைப்படுத்தி அடக்குமுறைக்குள் கொண்டு வருகின்றோம். ஜி உயிர்த்த ஆண்டவர் இன்று எம்மிடம் கேட்பது என்ன? எம் சமூகத்தின் விடியலுக்காய் நாம் பலன் தரும் மரமாக மாற வேண்டும். அடிமைப்பட்டு இருக்கும் என் சகோதரன் உயிர் பெற்று எழுந்தால்தான் அவன் கனிதர முடியும் என்பதை நாம் உணர்ந்து அவனுக்காக வாழ முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஜேசுவின் உயிர்ப்பு இருளில் இருப்பவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பது போல நாமும் எம்மிடையே வாழும் எம்மவரின் விடியலுக்காய் பாடுபட வேண்டும்.
வெறுமையிலிருந்துதான் புதிய நிறைவுகள் பிறக்கின்றன. வெறுமையான கல்லறை புதிய பாடங்களை கற்றுத்தருவது போல நாமும் எம் சமூகத்தில் வெறுமையான கல்லறைகளாய் நாளைய மா சமூகத்தின் விடியலுக்காய் உழைக்க முன்வர வேண்டும்.
அன்பான தந்தையே இறைவா, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற இந்த நிகழ்வின் மூலம் எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டிய தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய உயிர்ப்பு பெருவிழாவை நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்றென்றும் உள்ள உமது பேரன்பால் உயிர் பெற்று எமக்கு உயிர் தந்தீர், அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். மேலும் இன்றைய தினத்தில் உமது உயிர்ப்பை நினைவு கூர்ந்து அதை பெருவிழாவாக கொண்டாடுகின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென். மரியாயே,
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்றும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்று காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்று காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.